நேரம் ஆயினோடனே 3 மணி ஆயினா இதில் ஆனை தொல்லை கடும் தொல்லை. எண்ணி கணக்கெடுக்க இது கபரடியெல்லாம் போய் அந்த நாட்டின மரங்கள் எல்லாம் பிடுங்கி அடிச்சு எல்லாத்தையும் இறைஞ்சி போட்டு
எந்தவித ஒழுங்கான பராமரிப்பும் இல்லாமல், அதாவது யானை வேலியினை உடைத்துக் கொண்டு யானை உட்செல்லும் சமயம் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் ஒரு பிழையான நடவடிக்கையின் காரணம் அவர் நானும் போக தான் போன எடுக்க போறான். சாரி, நான் கூட போகிற.
பயமா இருக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விடியல் இணையதளத்தின் மற்றும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று நான் உங்களுடன் பேசுவதற்காக வருகை தந்துள்ள இடம்தான் மஜ்மா நகர். இந்த மஜ்மா நகர் என்பது மட்டக்களப்பு மாவட்டத்தின் ஒரு ஓட்டமாவடி பிரதேச சபைக்குட்பட்ட பிரதேச காணப்பட்ட ஒரு கிராமமாகும். அதாவது குறிப்பாக பொலனறுவை மட்டக்களப்பு மாவட்டங்களுக்கு ஒரு எல்லை கிராமமான இந்த மஜ்மா நகரில் இருந்து தான் நான் உங்களுடன் தற்போது பேசிக் கொண்டிருக்கின்றேன். இந்த மஜ்மா நகர் 2002ஆம் ஆண்டு, அதாவது COVID-19 தொற்றுக்கு பிற்பாடு பிரபல்யமாக இலங்கை மக்கள் மத்தியில் பேசப்பட்ட ஒரு இடமாக காணப்படுகிறது. அதாவது ஒரு கிராமமாக இருந்தாலும் இன்று மக்கள் மத்தியில் பேசுபொருளாக மாறிய காரணம் என்னவென்று சொன்னால், COVID-19 தொற்று காரணமாக உயிரிழந்தவர்கள் நல்லடக்கம் செய்யப்பட்ட இடம்தான். அதாவது இங்கு பாருங்கள், நம்ம இங்கு அடக்கம் செய்யப்பட்டுள்ள மையத்துக்கள் இலக்கங்கள் போடப்பட்டிருக்கின்றது. அந்த அளவுக்கு பேசு பொருளாக இந்த இடம் காணப்பட்டது காரணம் என்றால் இந்த கோவிட் ஜனாசாக்கள் அடக்கம் செய்யப்பட்டமையால். அதாவது உங்களுக்கு தெரிந்த விடயம்தான், முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் ஆட்சி கால பகுதியில் பலவந்தமாக ஜனாசாக்கள் எரிக்கப்பட்டது மிகவும் கவலை அளிக்கின்ற விடயம். அந்த ஜனாசாக்கள் எரிக்கப்பட்ட சமயத்தில் இலங்கையில் இருக்கிற முஸ்லீம்கள் மாத்திரமல்லாமல் உலகளாவிய ரீதியில் முஸ்லீம்களுக்காக குரல் கொடுத்தார்கள், இந்த ஜனாசாக்களை நல்லடக்கம் செய்வதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று. அதாவது WHO உலக சுகாதார ஸ்தாபனத்தின் வேண்டுகோள், அதாவது கைட்லைனை மீறித்தான் இந்த பலவந்த ஜனாசா எரிப்பு இடம்பெற்றது. அப்படியான நிலையில் தான் இலங்கைக்கு 2002ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நினைக்கின்றேன், பாகிஸ்தானின் முன்னாள் ஜனாதிபதி பிரதமராக இருந்த இம்ரான்கான் இலங்கைக்கு விஜயம் செய்து இந்த ஜனாசாக்களை நீங்கள் கட்டாயமாக நல்லடக்கம் செய்ய வேண்டும், அதற்கு நீங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு கோரிக்கையை விடுத்திருந்தார். அதன் பிரகாரம் இந்த ஜனாசாக்கள் அடக்கம் செய்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டது. அப்படி அந்த அடக்கம் செய்வதற்கான அனுமதி வழங்கப்பட்ட பிற்பாடு அதற்காக தெரிவு செய்யப்பட்ட இடம்தான் இந்த மஜ்மா நகர். இந்த மஜ்மா நகரில் சுமார் 2000க்கும் மேற்பட்ட முஸ்லீம்கள், அதுபோன்று தமிழர்கள், கிறிஸ்தவர்களுடைய சடலங்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் எனினும் கவலையான விடயம் என்று சொன்னால், இந்த இடம் ஒரு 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 இந்த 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 மஜ்மா நகரில் அடக்கம் ஜனாசாக்கள் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் ஒரு பள்ளிவாசலும் கூட இருக்கின்றது. அதாவது சில தனவந்தர்களினால் ஒரு பள்ளிவாசலும் கட்டப்பட்டிருக்கின்றது. ஆனால் கவலையான விடயம் என்ன சொன்னால், இது எந்தவித ஒழுங்கான பராமரிப்பும் இல்லாமல், அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் இந்த மாலை நேரங்களில் இந்த ஜனாசாக்கள் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தை சுற்றி எந்த ஒரு சுற்றுமதிலும் இதுவரை நிர்மாணிக்கப்படவில்லை. பல கோடீஸ்வரர்கள் நாங்கள் சுற்றுமதில் நிர்மாணிப்பதாக கூறிய போதும் இதுவரை நிர்மாணிக்காமல் ஒரு திறந்தவெளி மைதானமாக இந்த இது காணப்படுவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த இடம் ஒரு எந்தவித பராமரிப்பும் இல்லாமல் ஒரு தேங்கி கிடக்கின்றது. மிகவும் கவலை அளிக்கின்றது. குறிப்பாக கூறப்போனால் நான் இரவு நேரங்களில் இந்த பிரதேசத்தில் யானை வரும் என்ற அடிப்படையில் யானை வேலிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. சில நேரங்களில் யானை வேலியினை உடைத்துக் கொண்டு யானை உட்செல்லும் சமயத்தில் ஜனாசாக்களுக்கு சேதம் விளைவிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. இந்த இடத்தில் ஏன் யானை வருகின்றது என்று பார்த்தால், அங்கால் பார்த்தால் பாருங்கள், ஓட்டமாவடி பிரதேச சபையினால் இந்த இடத்தில் குப்பைகள் கொட்டப்படுகிறது. மஜ்மா நகரில் குப்பைகள் கொட்டப்படுகின்றது. இங்கு கொட்டப்படுகின்ற குப்பைகளை தேடித்தான் உண்பதற்காகத்தான் மக்கள், அது யானைகள் வந்து கொண்டு இந்த இடத்தில் இருக்கின்றன. ஸோ இந்த இடத்தினை ஒரு இலங்கை முஸ்லிம்களுக்கு மாத்திரமல்லாமல் ஒரு ஜனாசா அடக்கப்பட்ட இடம் என்பது ஒரு முக்கியமான இடமாக இருக்கின்றால் இதனை பராமரிக்க வேண்டியது அனைவரும் கடமையாக இருக்கின்றது. ஸோ அந்த அடிப்படையில் இதுக்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் இலங்கை வாழ் முஸ்லிம்கள் மாத்திரமல்லாமல் அரசாங்கம் கூட சேர்ந்து இந்த இடத்தினை பாதுகாப்பதற்காக வேண்டி, அதாவது பலவந்தமாக பல கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து வருகின்ற மக்கள் இந்த இடத்தில் அவர்களுடைய குடும்ப உறவினர்களுடைய ஜனாசாக்களை தேடி வருகின்றார்கள். ஸோ அதனால் இந்த இடத்தினை ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு பிரதேசமாக மக்களுக்கு வருகின்ற மக்களுக்கு உகந்த இடமாக மாற்ற வேண்டியது அனைவரும் கடமையாக இருக்கின்றது. மிகவும் கவலையாக இருக்கின்றது இந்த இடத்தில் வந்து பார்த்த பிற்பாடு. என்றால் இந்த இடம் ஒரு கேட்பார் பார்ப்பாரற்ற இடமாக இருக்கின்றது. மிகவும் கவலை அளிக்கின்றது. இதனை ஒழுங்கான முறையில் பராமரிக்க வேண்டும். குறிப்பாக ஓட்டமாவடி பிரதேச சபை புதிதாக ஓட்டமாவடி பிரதேச சபைக்கு வருகின்ற ஆட்சி அமைக்கின்ற புதிய கட்சி, அதாவது புதிய ஆட்சியாளர்கள் இது தொடர்பில் ஒரு கவனமான ஒரு முக்கியமான நடவடிக்கை எடுத்து இந்த மஜ்மா நகர் பிரதேசத்தினை, மஜ்மா நகரில் உள்ள இந்த கோவிட் ஜனாசா தொற்றால் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தினை ஒரு பாதுகாக்கப்பட்ட பிரதேசமாக மாற்ற வேண்டியது அனைவருடைய கட்டாய கடமையாக இருக்கின்றது. ஸோ என்ற வேண்டுகோளை இந்த நிகழ்ச்சி. அது மாத்திரமல்ல, இந்த பள்ளியினை கட்டி கொடுத்தவர்கள் கூட பள்ளியினை பராமரிப்பதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். முழு நேரமாக பணியாற்றக்கூடியவர்களை இங்கு நிறுத்தப்பட வேண்டும். ஏனால் இங்கே அடக்கப்பட்டிருக்கின்ற ஜனாசாக்களை பார்வையிட வருகின்றவர்களுக்கான வேண்டிய எந்த விதமான ஒரு ஏற்பாடுகளும் இல்லாத நிலையில் நீங்கள் தெளிவாக காணக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையிலேயே கவலை அளிக்கின்றது. அதாவது முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் ஒரு பிழையான நடவடிக்கையின் காரணமாக, அவர் எடுத்த ஒரு பிழையான தீர்மானத்தின் காரணமாகத்தான் இப்படியான இந்த இடம் ஒன்று இந்த இப்படியான இந்த ஜனாசா அடக்கம் நிலையம் இடப்பட்டு மிகவும் பல கிலோ, குறிப்பாக ஹம்பாந்தோட்டை, மொன்றாகலை போன்ற மாவட்டத்திலிருந்து பல தூரம் பயணித்து அவருடைய உறவினர்களுடைய ஜனாசாக்களை தரிசிப்பதற்கு வர வேண்டியிருக்கிறது. இது ஒரு கோட்டபாய ராஜபக்ச எடுத்த ஒரு பிழையான தீர்மானம் என்பதை மீண்டும் மீண்டும் கூறுகின்றோம். இந்த நல்லாட்சியில், அதாவது இந்த அனுரகுமார ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆட்சியில் பலவந்த ஜனாசா எரிப்புக்கு நாங்கள் தீர்வுக்கு பெற்றுக் கொடுப்போம் என்று தேர்தலுக்கு முன்னால் அளிக்கப்பட்ட வாக்குறுதி கட்டாயம் நிறைவேற்றப்பட வேண்டும். குறிப்பாக அவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்னர் விசாரணை நடத்துவதாக கூறினார்கள். அந்த விசாரணையை உடனடியாக ஆரம்பிக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் பாராளுமன்றத்தில் முஸ்லிம் காங்கிரஸ் ரவுஃப் ஹக்கீம் அவர்களால் கொண்டு வரப்பட்டிருக்கின்ற பாராளுமன்ற தெரிவுக்குழு சம்பந்தப்பட்ட பிரேரணை நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. ஆனால் கவலையான விடயம், எந்த ஒரு நடவடிக்கை இவர் எடுக்கவில்லை. குறிப்பாக முஸ்லீம் காங்கிரஸ் தலைவர் கூட அவர்கள் கூட இந்த விடயத்தில் எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதை மிகவும் கவலையாக கூறிக்கொண்டு உடனடியாக தெரிவுக்குழு அமைப்பதற்காக வேண்டிய, அதாவது பாராளுமன்றத்தில் பிரேரணை நிறைவேற்றப்பட்ட பிரகாரம் தெரிவுக்குழு நியமிப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்த நிகழ்ச்சியினூடாக கேட்டுக்கொள்கின்றேன். நாங்கள் இந்த மஜ்மா நகர், இந்த ஓட்டமாவடி பிரதேச சபைக்கு உட்பட்ட பிரதேசத்தில் இருக்கிற இந்த மஜ்மா நகருக்கு நாங்கள் விஜயம் செய்த போது ஒரு ரெண்டு பேர் எங்களுக்கு சந்திக்க கிடைச்சிச்சு. அவங்களோட இந்த மையவாடி சம்பந்தமாக சில விஷயங்களை நாங்கள் பேசுவோம் இருக்கோம். உங்களோட பேர் என்ன ஐயா?
காதல்.
உங்களோட பேர்?
சின்ன
சின்னவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நீங்கள் இந்த ஏரியாவில் என்ன செஞ்சு கொண்டிருக்கிறீங்க?
நாங்கள் இந்த ஏரியாவில் மாடு மேய்ச்சி கொண்டு
மாடு ஆடு பார்த்துருக்கோம்.
மாடு ஆடு பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
ஓ கஷ்டம் இஞ்சால.
எத்தனை மாடு ஆடு பார்க்குங்க நீங்கள்?
நான் ஒரு 150 ஆடு பார்த்தேன்.
150 ஆடு. நீங்கள் மாடாடா மாடு பார்க்குங்க.
நாங்கள் ஒரு 50 மாடு பார்ப்போம். மாடு. ஆமாம்.
இப்போ இந்த கோவிட் ஜனாசா அடக்கப்பட்ட மஜ்மா நகருக்கு எப்படி மக்கள் வாராங்களா ஒவ்வொரு நாளும், என்ன மாதிரி சொல்லுவாங்க
ஓ, மக்கள் டெய்லியாக வந்துட்டு இருந்துட்டு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவ் நாளையில் கூடுதலாக வந்துட்டு சார்.
சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில கூடுதலாக வருவாங்க.
வந்து?
ஆ,
இப்போ வாராக்களுக்கு என்ன மாதிரி இங்கே ஏற்பாடு இருக்குதா, வசதி இருக்குதா, என்ன மாதிரி?
இது பிரவேச ஃபாரம் எடுத்துரி.
ஓகே,
பிரவேச நாங்கள் உள்ளுக்கு போகிறல, உள்ளுக்கு போகிறல.
உள்ள போறல நீங்கள்?
பின்னரம் ஆயினோடனே 3 மணி ஆயினா இதில் ஆனை தொல்லை கடுந்தொல்லை.
கடுந்தொல்லை, அதில் கடுந்தொல்லை.
ஆ
அடுத்த வாராக்கள் கொஞ்சம் பயமா இருக்கு. ஏண்டா அந்த சன நடமாட்டமே இல்லை, யாருமே பயமா இருக்குது.
ஆ, பயமாக இருக்கு.
இப்போ அடுத்த வாராக்களுக்கு இந்த அடிப்படை வசதி கூட ஒன்றும் இப்போ சூ போகிறது, இப்போ சமைய அந்த குளியலற போகிறது, அது அது போகிற அந்த வசதிகளும்.
அதெல்லாம் இல்லை.
அதெல்லாம் அங்கே இருக்கணும். அங்கே உள்ளுக்கு பள்ளி
ஆனால் பள்ளி இருந்து பள்ளி துறக்கற இல்லையா? பள்ளி எப்படி வாங்க போயிடுறதா என்ன மாதிரி அது?
பள்ளி வெள்ளிக்கிழமையில மட்டும் வாங்கி செல்லப்படுது பள்ளியில்.
மற்ற நாளில் வாங்க செல்லு போடுறதில்ல, அகல் தொழுவிக்கிறதும் இல்லை.
இல்லை இல்லை இல்லை, அவ்வளோதான்.
சும்மா பெருமையாக பள்ளியை கட்டி வச்சுக்காங்க, அவ்வளோதான். இந்த இப்போ என்ன சொல்கிறீங்க இந்த மக்கள், இந்த கொஞ்சம் இந்த இடத்த கொஞ்சம் மக்கள் அடிக்கடி வாராக்களுக்கு எப்படியான வசதி ஏற்படுத்த நல்ல முறையில் சொல்கிறீங்க நீங்கள்?
நாங்கள் எங்களுக்கு தோணுது, சில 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 ஆட்கள் தெரியாமல் வந்தால் இந்த ரோட் நடுவே போகிறாங்க.
எஸ், உண்மை உண்மை. இப்போ நானும் போக தான் போன எடுக்க போகிறான். ஒரு சைன் போர்டு ஒன்று இல்லை.
அது இல்லை.
சைன் போர்டு ஒன்று இல்லை, போட் ஒன்று அந்த சரியான ஜங்ஷனில் போட் ஒன்று அடிக்கும்
இருந்தால் தான் போகிறவங்களுக்கு கூட என்ன இடத்துக்கு தான் போகணும் வரணும்.
அடிக்கணும் அடிக்கணும். விளாங்க விளாங்க விளாங்க.
சொல்லி அந்த ஜங்ஷனில் அடிக்கா இல்லைன்னு சொன்னால் வார ஆட்கள் புது ஆட்கள் இப்படி போய் அப்படி சுற்றி தான் வரணும்.
ஆ ஆ சுற்றி தான் வரணும்.
தெரியாமல் அடைஞ்சு திரிவாங்க.
ம் ஆ ஆ
ஈவா அதனால அதில் போட் ஒன்று அடிச்சிருந்தா அந்த போட்டில் பார்த்துட்டு இங்கிருந்து போகிற ஆட்கள் பார்த்துட்டு இதால் போனால் அதால் வரலாம்.
ஆ வரலாம் வரலாம். இப்போ எத்தனை யானை வரும் பின்றோம்?
யானை முன்ன 3-4 மணிக்கெல்லாம் வந்துடும் மட்டும் ஒன்றும் கணக்கு இல்லாது.
பின்னும் இடத்துல இருக்கும் எண்ணி கணக்கெடுக்கலாம்.
எத்தனை விலங்கல்ல எத்தனை யானை வரும்?
அது எண்ணி கணக்கெடுக்கலாம்.
எண்ணெய் இல்லாது
இப்போ அந்த யானை வார யானையால இந்த இதுக்கு எங்களோட மையவாடிக்கு பாதிப்பா என்ன மாதிரி?
பாதிப்பு பாதிப்பு.
வாய்ப்பும் தான்.
இப்போ கிட்டத்தில் போன மாதம் அதுக்கு முந்தினிய மாதம் ஆனை வந்து ஃபுல்லாக வேலியிலையும் தள்ளி போட்டு கபரடியெல்லாம் போய் அந்த நாட்டின மரங்கள் எல்லாம் பிடுங்கி அடிச்சு எல்லாத்தையும் இறைஞ்சி போட்டு அப்படி கிரியேட்டு மறுவா அதுக்கு பிறகு அவங்க இணைக்கினேன்.
ம்.
இணக்கி அது வேலையெல்லாம் செஞ்சு இப்போ கிளியர் பண்ணி வச்சிருக்காங்க.
அது அப்பயும் கூட உடைக்கும்.
அது அப்பயும் விடுவில்லை. என்னென்னா இந்த
அது என்ன காரணம்? அந்த குப்பை கொட்டுற காரணமா இல்லை?
ஓ, அதுதான் பிரச்சனை. குப்பைக்கு போகிறது,
குப்பை தான் அந்த காரணம்.
குப்பைக்கு போகிறது தான்.
குப்பை தான் காரணம்.
ஆனையும் கொண்டு சேர்த்து அந்த குப்பையில்
குப்பை சேர்த்து ஆனு.
ஓ
குப்பை அந்த வயலுக்கு இந்த போகிற அந்த மூளை குத்து அந்த செஞ்சிருக்க வயலுக்கு அஞ்சத்தானே
ஆ ஆ ஏன்னா அங்கே சாப்பிட்டுச்சோ, குப்பையை சாப்பிட்டு சேர்த்துட்டு.
குப்பை, ஓ குப்பை சாப்பிட்டோம்.
குப்பையை சாப்பிட்டு வந்தது அவர்த்தே வந்து விழுந்து செத்துட்டு.
ம்
செத்ததுக்கு பிறகு ஆட்கள் வந்து போஸ்ட்மார்ட்டம் வச்சு எல்லா வேலையும் செஞ்சு புதைச்சி விட்டு போட்டு தான் போனது.
ம் ம் போனேன். இப்படி பிரச்சனை இருக்குது.
பிரச்சனை
யானை கஷ்டம் தான் கூடுது.
வார மக்கள் நிறைய கஷ்டத்தை அனுபவிக்காங்க. ஆனா என்ன, அரசாங்கம் கோட்டாபய ராஜபக்ச லேசாக விட்ட வித்தார் அவரு.
ஓகே.
ஓ
ஓ கஷ்டம் போகிறாக்கள்
ஆனா மக்கள் அடையப்பட்டு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. வார தூரம் பயமா இருக்குமே, பார்த்தா பயமா இருக்குமே.
பயம்
சொல்ல போனா நான் கூட போகிற தனியாக தானே பயமா இருந்துச்சு
பயமாக இருக்கும் பாரு.
பயம்.
அதான் பயமாக இருக்கும்.
என்ன கூட வெளில கடும் வெயிலும் கூட.
ஓ ஓ வெயில்.
ஓ, கடும் வெயிலும் கூட.
பள்ளியை கொஞ்சம் பள்ளியை வளைச்சி இந்த கம்பி அடிச்சிக்காங்க.
ஆ ஆ
இப்ப யானை வந்து எப்படியும் அதை உடைக்க தான் போகுது
அது உடைக்கத்தான் போகும்.
சரி.
திருப்பி மையவாடி. ஆனா அப்ப உள்ளுக்கு போறதுக்கும் பயமா இருக்கு. இப்ப கரண்ட் இருக்குமா கரண்ட் இல்லையாண்டா அதை பத்தி
ஆமாம்.
ஆ ஒன்றும் தெரியாது.
போர்டும் தெரியா ஒன்றும் தெரியா.
வாங்க, நீங்கள் இப்போ போக்குள்ள அங்கே பச்சர் இல்லையா?
வாச்சிர காணல, நான் வாச்சிர காணல.
அந்த சரியான முறை செயல்படு இல்லை.
இல்லை, அதான் விஷயம்.
இப்படி பிரச்சனையாக இருந்துச்சு.
நிச்சயம் சந்தோஷம் உங்களை சந்திச்சது. சரியா, நன்றியா.
நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வணக்கம்.
நாங்க இந்த வந்த நேரத்துல ரெண்டு பேரை சந்திக்க கிடைச்சிச்சு, உண்மையில பிரயோசனமா இருந்துச்சு. இந்த எங்களோட நேர்களுக்கு இந்த மஜ்மா நகர்ல இருக்கிற பிரதேச பிரச்சனையை பத்தி சொல்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு. அந்த நேர்காணலில் வழங்கின எங்களோட காதர் காக்காக்கும் சின்னவனுக்கும் ஜிசாக்குமுல்லா ஹைர். நன்றி.